Hello friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் இந்த ஒரு ரோல் கூடையோட கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி வந்து போட்டிருக்கேன். இது எப்படி நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். கீழே வந்து கார்னர் திருப்பியிருப்போம் இல்லையா, அதிலிருந்து ஒரு அஞ்சு லைன், லெஃப்ட் சைடு அஞ்சு லைன், ரைட் சைடு அஞ்சு லைன் விட்டுட்டு நம் நடு சென்டராக நம்ம பார்த்து போட்டுக்கணும். மேலேருந்து ஒரு அஞ்சு லைன் கீழே வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா சென்டராக கரெக்டாக வரும் கைப்பிடி. கீழேருந்து அஞ்சு லைனு, அப்புறமா மேலேருந்து அஞ்சு லைன் கீழே வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா அடையாளத்துக்கு வந்து ஒரு ஒயர் வந்து ஒரு துண்டு ஒயர் வந்து போட்டு வச்சுக்கலாம். அடுத்து இந்த கைப்பிடிக்கான மெஷர்மெண்ட் பார்க்கலாம். ஸ்கேலில் ஆறு அடி எடுத்துக்கோங்க. எப்படி அளக்கணும்னு காட்டுறேன். ஸ்கேலில் ஃபஸ்ட்லேருந்து அந்த கீழே மரம் வரைக்கும் வச்சிட்டிங்க ஒரு அடி, சுற்றி வந்தால் ரெண்டு அடி. இதே மாதிரி எடுத்துக்கோங்க. மொத்தம் ஆறு அடி எடுத்துக்கோங்க. ஒரு அடி ஸ்கேலில் ஆறு அடி எடுத்துக்கோங்க. ஆறு அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு கைப்பிடியோட மெஷர்மெண்ட்டு. ரெண்டு கைப்பிடிக்கும் சேர்த்தோம் அப்படின்னா நாலு ஒயர் வேணும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி மட்டும் போட போகிறதுனால ரெண்டு ஒயர் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து உள் ஒயரு மூன்று அடியிலேருந்து நாலு அடி கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூன்று அடி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எத்தனை ஒயர் நமக்கு தேவையோ அத்தனை ஒயர் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நமக்கு வந்து கைப்பிடியோட நல்ல திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு ஒயர் வச்சுருக்கேன். மூன்று அடியில் மூணு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சொன்ன மாதிரி கீழேருந்து மெஷர் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சுலேருந்து மேலேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. மேலேருந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே ஒரு அஞ்சு லைனுக்கு கீழே நம்ம கரெக்டாக போட ஆரம்பிச்சிடலாம். உள்வயர் வந்து நான் காட்டுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த அஞ்சாவது லைனுக்கு கீழே இந்த மாதிரி நம்ம உள்வயர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு வெளியே இழுத்துட்டு வந்துடுங்க. நம்ம சொருகிறோம் இல்லையா, அந்த வயருக்கு பக்கத்து வயரில் அப்படியே போட்டு எடுத்துருங்க வெளியில். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா சமமாக வச்சுக்கோங்க. உள் வயிறு ஒவ்வொன்றும் திரும்பி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சமமாக வச்சுட்டு நம்ம போட ஆரம்பித்தா தான் நமக்கு வந்து அளவுகள் கரெக்டாக வரும். திரும்பி இருந்ததுன்னா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அவுட்டர் ஒயர் ரெண்டு ஒயர், அதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்து இந்த மாதிரி உள்ளே விட்டு வெளியில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம உள் ஒயர் எப்படி உள்ளே விட்டு எடுத்தோமோ அதே மாதிரி எடுக்கணும். ரெண்டு ஒயரையுமே இந்த மாதிரி உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுவுமே சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
நம்ம போடுற உள் ஒயரும் சரி அவுட்டர் ஒயரும் சரி ரெண்டுமே நல்லா சமமாக இருக்கணும் கரெக்டாக. அப்போ தான் கைப்பிடி பர்ஃபெக்டாக வரும். அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக சமமாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இது நம்ம பிகினராக இருக்கோம் அப்படின்போது இது போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உள் வயரை இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா துண்டு வயிறு இருந்தால் கூட கட்டி வச்சுக்கலாம். ரப்பர் பேண்ட் போடுறது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காட்டுற மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பின்ன ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருக்கும், நமக்கு எந்த கன்ஃபியூஷனும் வராது. இது பிகினருக்கான video அப்படின்றதுனால பொறுமையாக காட்டியிருப்பேன். வீடியோவை முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டதுக்கப்புறமா நம்ம கைப்பிடி பின்ன ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு ரெண்டு ஒயர் இருக்கும், லெஃப்ட் சைடு ரெண்டு ஒயர் இருக்கும். ரைட் சைடில் ஒயரை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை அது மேலே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்டு ஷேப்பில் இருக்கும். அடுத்து ரைட் சைடு இருக்க ஒயரை இந்த மாதிரி மேலே வச்சு லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை கீழே கொண்டு வந்து நாட்டை டைட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் மாற்றி போட்டிங்க அப்படின்னா வராது. இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று இருக்கணும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இப்போ நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு நம்ம பின்ன ஆரம்பிக்கலாம். உள் ஒயரோடு சேர்த்து தான் பின்னணும். ஒன்று மேலே ஒன்று இருக்கும். இந்த மாதிரி நமக்கு மேலே தனியாக ஒரு ஒயர் இருக்கும். அந்த ஒயர்லேருந்து தான் போட ஆரம்பிக்கணும். அதை கீழே கொண்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு நடு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் விட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஜடை பின்னுற மாதிரி பின்னணும். இப்போ ரைட் சைடு வந்து ஒரு ஒயரு நமக்கு தனியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒயரை அப்படியே நம்ம கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் எடுத்துகிட்டு வந்துடலாம். கரெக்டாக ஒயரை பிடிச்சிட்டு போடுங்க. இப்போ நல்லா டைட்டாகவும் போடுங்க. அப்பப்போ உள் ஒயரை நல்லா இழுத்துட்டு இந்த மாதிரி இழுத்துட்டு போட்டிங்க அப்படின்னா க்ரிப்பாக இருக்கும், புடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரியே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை ரைட் சைடு கொண்டு போயிட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான கைப்பிடி இது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னாலுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போட்டுருவீங்க. வீடியோவை பார்த்துட்டே கூட நீங்கள் போடலாம், ஈஸியாக போட்டுருவீங்க.
இப்போ இந்த ரப்பர் பேண்ட் கிட்ட வந்ததுக்கப்புறமா ரப்பர் பேண்டை லைட்டாக கீழே நகர்த்திட்டு அதுக்கப்புறமா நம்ம போடலாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரப்பர் பேண்டுமே நகர்த்திட்டு போட்டுகிட்டே வந்துட்டோம்னா லாஸ்ட்டாக நம்ம ரப்பர் பேண்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ரோலில் அரை ரோலில் சின்ன சின்ன கூடைகள் போட்டு பழகிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் பெரிய கூடைங்கள்லாம் ஈஸியாகவே போட்டுருவீங்க. கூடையை நல்லா உங்கள் பக்கமாக ஸ்ட்ரைட்டாக வச்சு போடுங்க. இப்போ கரெக்டாக உங்களுக்கு கைப்பிடி வரும். நான் பார்த்தீங்கன்னா பாதி போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ லாஸ்ட் வரைக்குமே போட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். அந்த கைப்பிடியோட அளவு வச்சு கரெக்டாக நீங்கள் போட்டுருங்க. இப்போ நம்ம ரப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இது எப்படி சொருகலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மேலேருந்து அஞ்சு லைன் நம்ம மெஷர் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரியே ஃபஸ்ட்டு உள் ஒயரை வந்து உள்ளே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அவுட்ரு ஒயரை வந்து லெஃப்ட் சைடு ரெண்டு ரைட் சைடு ரெண்டுன்ட்டு நமக்கு வந்து இன்ட்டு ஷேப்பில் நம்ம வந்து அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ இன்சர்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது பிகினர்ஸ்க்கான video அப்படின்றதுனால ரொம்ப பொறுமையாக தான் நான் காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இனிமேல் உள்ளே வந்து சொருகி விட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஒயருமே உள்ளே எடுத்துட்டோம். இப்போ இன்னர் ஒயர் வந்து உள்ளே அப்படியே நம்ம சொருகி விட்டுடலாம். அவுட்டர் ஒயர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை வந்து சைடில் எடுத்துட்டு நம்ம அந்த கைப்பிடியை வந்து கட்டிக்கலாம். எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா எடுத்துகிட்டு அது பக்கத்தில் இருக்க நாட் பக்கத்தில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கைப்பிடியை சுற்றி அப்படியே கட்டிடுங்க, அவ்வளோதான்.
கைப்பிடியை சுற்றி ரெண்டு சுற்று சுற்றி உள்ளே எடுத்துகிட்டு வந்து சொருகி விட்டுறணும். இப்போ வெளியில் எடுத்துகிட்டு நான் காட்டுற மாதிரியே பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டிட்டீங்க அப்படின்னா கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ உள்ளே வந்து அப்படியே சொருகி விட்டுடலாம். இப்போ நான் கட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் கட்டிட்டேன். இதே மாதிரியே இந்த சைடுமே சின்னதாக ஒரு துண்டு வயிறு எடுத்து இது ஃபுல்லாக கட்டி விட்டுருங்க. நீட்டாக அழகாக இருக்கும் நம்ம கட்டுறது வந்து. அந்த மாதிரி கட்டிக்கோங்க. உள்ளே எல்லாத்தையுமே சொருகிட்டு கைப்பிடியுமே கட்டிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கைப்பிடியுமே நல்லா கட்டிட்டேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். சூப்பராக கைப்பிடி போட்டாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதோட ஃபுல் tutorial நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.